திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சுனியை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் மகர ராசிக்குண்டான ஜூலை மாத பலனி நம்ம பார்க்கலாம் மகர ராசி ராசி அதிபதி சனி பகவான் சனி வந்து ராசி அதிபதி மட்டும் இல்லாம ஒன்னு மற்றும் இரண்டாம் அதிபதி தனஸ்தானாதிபதியமாக பணத்தை கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் உங்களுக்கு இந்த பிறவியில அப்போ இந்த சனி பகவான் இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேல வக்ரம் பெறுகிறார் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அப்போ இந்த ஜூலை பதிமூணுல தொடங்கி இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் உங்க ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்தால் யோகமே இது நம்ம தனி பதிவா ஒரு வீடியோ போடுவோம் பொதுவா இப்ப நம்ம மார்ந்த பலன்ல எடுக்கிறப்போ சனி வக்ரமாக யாருடைய ஜாதகத்தில் இருக்கிறதோ அவர்களுக்கு எல்லாமே ஒரு பண வரவு பொருளாதாரம் ஒரு வளர்ச்சி ஒரு தொழில் ரீதி ஏன்னா சனி வக்ரமா இருக்கிறவங்களுக்கு தொழில பத்தின எல்லா விஷயங்களும் தெரியும் அதை செயல்படுத்த முடியாது அப்ப அது செயல்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக வருடம் வருடம் ஒரு மூன்று மாதம் சனி வக்ரம் ஆவார் அப்ப அத பயன்படுத்தி அந்த மாதம் ஒழுங்கு வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கறத உண்மை அப்போ உங்களுக்கு அவரே பொருளாதாரத்தை குடுக்கறதுனாலும் பணவரவை கொடுக்கறதுனால நிச்சயமாக இந்த மாதம் இந்த சனி வக்ரமாக இருந்த இருக்கக்கூடிய காலகட்டங்கள பணவரவு பொருளாதாரம் உண்டு ஒருவேளை உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இல்லை என்றால் கொஞ்சம் கவனமாக இருங்க குடும்பம் சார்ந்த விஷயத்துல தொழில் சார்ந்த விஷயத்துல பண வரவு பொருளாதாரம் உங்களுடைய பேச்சு இதெல்லாம் கவனமா இருக்கணும் ரெண்டுல ராகு இருக்குது பேச்சு நல்லா ரொம்ப கவனமா இருக்கணும் ஏன்னா ராகு அப்படிங்கிறது எல்லாத்தையும் காட்டிட்டு உள்ள ஒண்ணுமே இல்லை அப்படின்னு காட்டுறது அந்த ராகு அப்ப அவர் வந்து இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது பணத்தை கொடுக்கற மாதிரி கொடுத்து எல்லாத்தையும் எடுத்துருவார் அப்ப இருக்கக்கூடிய பணத்தை கொஞ்சம் சேஃப்டி பண்றதுக்கு உண்டான வழிகளை பார்த்துக் கொள்வது என்பது சிறப்பான விஷயமாக இருக்கும் அடுத்தது செவ்வாய் செவ்வாய் யாரு உங்க ராசிக்கு நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதி இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இப்ப இருக்கக்கூடிய வீடு என்னன்னு பாத்தீங்கன்னா எட்டாம் வீட்டுல கேது ஓட இருக்காரு இயற்கையாகவே எட்டுல கேது இருந்ததுன்னா வயிறு உபாதைகள் குடல் நோய் சம்பந்தப்பட்டது துரிநெறி சம்பந்தப்பட்டது ஆசன வாய் பகுதி பிரச்சனைகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் கேது அங்கிருந்து இப்போ உங்களுக்கு நாலாம் அதிபதி ஸ்தனாதிபதியான செவ்வாயும் கேது ஓட சேரும் பொழுது இன்னும் கொஞ்சம் உங்களுடைய ஆரோக்கியத்துல கவனமாக இருக்க வேண்டும் ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு மருத்துவ செலவுகள் உங்களுக்கோ அல்லது உங்களுடைய தாய்க்கோ வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்ப அவரே உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியும் ஆகிறதுனால கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லாபம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் ஆயிருங்க பதினொன்று எட்டு தொடர்பு ஏற்பட்ட விபரீத ராஜயோகம் திடீர் பண வரவு ஷேர் மார்க்கெட் யோகம் உழைப்பில்லாம வரக்கூடிய படம் இதெல்லாம் ஓகே ஆனா இங்க கேதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் இருக்கிறதுனால பெரிய அமௌண்டாகவோ பெரிய விஷயங்களாகவோ ஒரு உங்க ஜாதகம் நல்லா இருக்கணும் கண்டிப்பா வந்து தசாபுத்தி நல்லா இருந்தா மட்டும்தான் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டும் அப்படி தசாபுத்திகள் சரியில்லாத காலத்துல நீங்க பண்ணும்பொழுது இந்த கோச்சாரங்களும் எடுத்துரும் அதெல்லாம் விஷயத்துல ரொம்ப கவனமா இருந்தால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல லாபம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் அப்ப வீடு மனை சொத்துக்கள் இந்த மாதிரி ஏதாவது இப்ப வருது அப்படின்னா அந்த கேது செவ்வா அங்க சேர்க்கை இருக்கும்பொழுது உங்களுக்கு அது கண்கட்டி வித்தையாக ஏமாற்றத்தை கொடுத்து விடும் கேதுன்னா ஞானம் கேதுன்னா அறிவு அப்போ இந்த நாலு பதவிகளுக்கு உண்டான என்னென்ன விஷயமோ அதற்குண்டான அறிவை கொடுத்து விட்டு தான் அது போகும் அப்படிங்கிற உண்டு அடுத்தது சுக்ரன் சுக்ரன் யார அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதி ஐந்தாம் வீட்டிலே ஆட்சி பலம் பெற்று ரொம்ப பலமா இருக்கா உங்க ராசிக்கு பதினொன்றாம் இடம்னு சொல்லப்படி லாபஸ்தானத்தை பார்க்கிறார் ராசி அதிபதி கேதுவோட அதாவது லாபஸ்தானாதிபதி கேதுவோட சேர்ந்து இருந்தாலும் ராசி ஒரு சுபகிரகம் பார்க்கறது ஏதாவது கொஞ்சமாவது உங்களுக்கு பண வரவு லாபத்தை கொடுத்து விடும் அஞ்சாம் இடங்கிறது அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் பெருகக்கூடிய காலகட்டங்கள் அஞ்சாம் இடங்கிறது குடும்ப ஒற்றுமை குழந்தை பிறப்பதற்கு உண்டான வாய்ப்பு வீட்டுல மணலை செல்வங்களுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப நாள் குழந்தை இல்லைனாலும் கூட இந்த காலகட்டங்களில் குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் அஞ்சாம் இடங்கிறது மனம் காதல் இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்போ லவ் சக்சஸ் ஆகிறது லவ் மேரேஜ் பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு மனசு இனம் புரியாத சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது இது எல்லாமே கொடுத்துருவார் அப்ப அவரே பத்தாம் அதிபதியும் ஆகிறதுனால தொழில் நல்லா இருக்கும் தொழில் ஒரு வளர்ச்சி தொழிலுக்கு உண்டான அடுத்த கட்டம் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம் பத்தாம் இடங்கிறது பதவி ப்ரமோஷன் இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறதுனால சுக்கரன் பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறதுனால தொழில் ஒரு ப்ரமோஷனோ ஒரு டிரான்ஸ்பர் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்போ அடுத்த நிலைக்கு போறதுக்குண்டான வாய்ப்போ இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அடுத்தது புதன் புதனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதி கடன் நோய் வழக்கு பூர்வீக சொத்து தந்தை இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு அதிபதி அவர் பாருங்க பதினெட்டாம் தேதிக்கு மேல வக்ரமாகறாரு அப்போ உங்க ஜாதத்துல புதன் வக்ரமாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு கடன் அடைறது நோய் விலகிறதுக்குண்டான வாய்ப்புகள் அரசு வேலை கிடைப்பதற்குண்டானது அப்பா சொத்துக்கள் வர்றது உயர்கல்வி படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஒன்பதாம் நடக்கிற உயர்கல்வி உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் ஒருவேளை புதன் வக்ரமாக கவனமாக இருக்க வேண்டும் இது சார்ந்த விஷயங்கள்ல அடுத்தது சூரியன் சூரியன் எட்டுப்புடையவர் புதனோடவே சேரப்போகிறார் புதனோட சேர்ந்து புதாத்திய யோகமாக பதினாறாம் தேதிக்கு மேல வருகிறார் அப்ப எட்டுப்புடையவர் ஆறுல இருக்கும்பொழுது கொஞ்சம் நோய் நொடிகள் இருந்தாலும் கூட அடுத்தது ஏழாம் வீட்டுக்கு வரும் பொழுது உங்களுக்கு நல்லதுதான் பண்ண போகிறார் நல்லது கண்டிப்பா நடக்கும் அப்ப ஏதாவது உங்களுக்கு இந்த புதன் வக்ர புதனோட சேரும் பொழுது படிப்புக்குண்டான வேலை இல்லாம இருக்கிறீங்க படித்து படிப்புக்கு திறமைக்குண்டான படிப்புக்குண்டான ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கல நல்ல லாபங்கள் கிடைக்கல நல்ல கம்பெனிஸ் கிடைக்கல வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பு வேணும் அப்படின்னா நீங்க பதினெட்டாம் தேதிக்குள்ள முயற்சி பண்ணும்போது கண்டிப்பாக நடக்கும் ஆனா எட்டில் கேது இருக்கிறதால ஏமாந்துறாதீங்க ஏமாற்றத்தை சொல்லக்கூடிய ஒரு இடமும் எட்டு தான் அப்போ பணத்தை வாங்கிட்டு பண்றாங்க பிடிக்கிறாங்க அப்படின்னா அது செய்ய வேண்டாம் இந்த மாதம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா லாபங்கள் அப்படிங்கிறது பன்னிரெண்டாம் பதினொன்றாம் இடத்துல சுக்கரன் பார்க்கறதுனால ஓரளவு உண்டு தொழில் ஸ்தானாதிபதி நல்லா இருக்காரு மற்றபடி கொஞ்சம் மற்ற விஷயங்களை கொஞ்சம் கடந்து போறது கொஞ்சம் கவனமாக செயல்படுத்துறது சிறப்பான அமைப்பு ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது சதவீதம் மகரத்துக்கு யோகத்தையே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அது உங்க ஜாதக ரீதியாக கிரகங்கள் ரீதியாக தசாபுசி ரீதியாக நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் கொஞ்சம் மாறுபடலாம் நன்றி மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தம்பம் தில்லையம்பலம் ஸ்ரீ சரணம்